வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம வீட்டில் எல்லார் வீட்டிலையுமே குறைந்தபட்சம் ஒரு இரண்டு கேலண்டராவது இருக்கும். அப்படி புது வருடத்தின் மிக மிக முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த Calendar நம்ம வீட்டில் வைக்கக்கூடாத திசை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வாஸ்துப்படி ஒரு கேலண்டரை வீட்டில் இந்த திசையில் தான் வைக்கணும் அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு வீட்டின் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அந்த Calendar தருது அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, வீட்டில் போன வருடத்தின் பழைய கேலண்டரை எடுக்காமலேயே அதே இடத்தில் நம்ம வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பழைய கேலண்டரை ஒதுக்கிவிட்டு புதிய கேலண்டரை கண்டிப்பாக இந்த திசையில் மாற்றி வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் முன்னேற்ற பாதையில் சந்தோஷத்தையும் நிறைவான வாழ்வையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா நம்ம வீட்டு Calendar அப்படிங்கிறது புது வருடத்திற்கு வாங்கிட்டு வரும் அந்த புது கேலண்டரை வடக்கு திசையில் வடக்கு செவுரில் தெற்கு திசை பார்க்குற மாதிரி கண்டிப்பாக வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிழக்கு சுவரில் மாட்டி வைப்பதும், கிழக்கு சுவரில் நம்ம மாட்டி வைத்தோன்னா அது மேற்கு பக்கமாக பார்த்து இருக்கும். அந்த மாதிரி கேலண்டரை மாட்டி வைப்பதும் கூடவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வீட்டு Calendar கிழக்கு புறமாக பார்த்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா வடக்கு புறமாக பார்த்து இருக்கும்படி மாட்டி விடலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டு கேலண்டரை கிழக்கு திசை பார்த்த மாதிரி மாட்டுவதோ அல்லது வடக்கு திசை பார்த்த மாதிரி மாட்டுவதோ இந்த மாதிரி மாட்டி நம் வீட்டில் பல அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் கொண்டு வரலாம். Calendar மாட்டுவதாலும் சில வழிமுறைகள் வாஸ்து சாஸ்திரப்படி அதை நம்பி நம் வீட்டில் Calendar இருக்கும் திசையை மாற்றியமைத்து நம் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.